தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி.
வாடாரண்யேஸ்வரர் திருக்கோவில், திருவாலங்காடு, பழையனூர். சிவபெருமான் நடனமிடும் சபைகள் மொத்தம் ஐந்து. அதில் முதன்மையானது ரத்தின சபை என்னும் திருவாலங்காடு. இங்கே அருளல் தொழில் செய்து ஊர்துவ தாண்டவம் ஆடுகிறார். சிதம்பரம் பொற்சபையில் ஆனந்த தாண்டவம் ஆடி ஐந்தொழில் செய்கிறார். மதுரை வெள்ளி சபையில் சந்தியா தாண்டவம் ஆடி காத்தல் புரிகிறார். நெல்லை தாமிர சபையில் முனி தாண்டவம் ஆடி படைத்தல் தொழிலையும் ஆற்றுகிறார்.
வாடாரண்யேஸ்வரர் கோவில் நடராஜ பெருமானின் ஐந்து சபைகளில் இரத்தின சபையாக திகழ்கிறது. இறைவனால் அம்மையே என அழைக்கப்பெற்று சிறப்பிக்கப்பெற்ற காரைக்கால் அம்மையார் தன் தலையால் நடந்து வந்து நடராஜரின் திருவடியின் கீழிருந்து சிவனின் ஆனந்த இன்ப வெள்ளத்தில் திளைத்திருக்கும் திருக்கோவில் இது. அம்மனின் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் இது காளி சக்தி பீடம் ஆகும். திருவாலங்காட்டில் உள்ள நடராஜ தாண்டவம் ஊர்துவ தாண்டவம் என்று சொல்லப்படும். வலக்காலை உடம்புடன் ஒட்டி உச்சங்கால் வரை தூக்கி நின்றாடும் நாட்டியம் இதுவாகும். இத்தலத்து நடராஜர் மற்ற ஊர்துவ தாண்டவங்களைப் போல் தனது பாதத்தை செங்குத்தாக உடலை ஒட்டி தூக்கி நின்று ஆடாமல் உடலின் முன்பக்கத்தில் முகத்திற்கு நேராக பாதத்தை தூக்கியிருக்கிறார். எட்டு கைகளுடன் சுமார் நான்கு அடி உயரமுள்ள இந்த திருவுருவத்தை காண நம் மெய் சிலிர்க்கும்.
சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது இருநூத்தி நாற்பத்தி எட்டாவது தேவார தலமாகும். முன்காலத்தில் ஆலமர காடாக இருந்து அதில் இறைவன் சுயம்புவாக தோன்றி நடனம் செய்தபடியால் இத்தல இறைவன் வாடாரண்யேஸ்வரர் என்றழைக்கப்படுகிறார்.
சும்பன், நிசும்பன் என்ற இரு அசுரர்கள் ஆலமரங்கள் அதிகமாக உள்ள காட்டில் தங்கி தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் துன்பம் விளைவித்து வந்தனர். இதனால் பாதிப்படைந்தவர்கள் சிவ பார்வதியிடம் சென்று முறையிட்டனர். பார்வதி தேவி தன் பார்வையால் காளியை தோற்றுவித்து அரக்கர்களை அழித்துவிட்டு அவளையே ஆலங்காட்டிற்கு தலைவியாக்கினாள். அரக்கர்களை அழித்து பல கோர செயல்களை புரிந்தாள். இதனால் முஞ்சிகேச கார்கோடக முனிவரின் வேண்டுகோளுக்கிணங்க sivan கோர வடிவம் கொண்டு ஆலங்காட்டை அடைந்தார். அவரை கண்ட காளி, நீ என்னுடன் நடனமாடி வெற்றி பெற்றால் இந்த ஆலங்காட்டை ஆளலாம் என்றாள். சிவனும் காளியுடன் ஊர்துவ தாண்டவம் ஆடினார். அப்போது தன் காதில் இருந்த மணியை கீழே விழ வைத்து பின் அதை தன் இடது கால் பெருவிரலால் எடுத்து மீண்டும் தன் காதில் பொருத்தினார். இதை கண்ட காளி இது போன்ற தாண்டவம் தன்னால் ஆட இயலாது என எண்ணி தோற்றுவிடுகிறாள். அப்போது காளியின் முன் இறைவன் தோன்றி, என்னையன்றி உனக்கு சமமானவர் வேறு யாரும் கிடையாது. எனவே இத்தலத்தில் என்னை வழிபாடு செய்ய வருபவர்கள் முதலில் உன்னை வழிபாடு செய்த பின் என்னை வழிபட்டால்தான் முழு பலன் கிடைக்கும் என்று வரமளித்தார். அன்றிலிருந்து காளி தனி கோயில் கொண்டு அருள் பாலிக்கிறார். காரைக்கால் அம்மையாருக்கு நடராஜ பெருமான் காட்சி தந்த தலம் thiruvalangadu. இத்தலத்தில் இறைவன் காலடியில் இன்றும் காரைக்கால் அம்மையார் வாழ்கிறார். கிழக்கில் உள்ள ஐந்து நிலை ராஜகோபுரம் அழகிய சுதை வேலைப்பாடுகளுடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. கோபுர நுழைவு வாயிலுக்கு இடதுபுறம் ஒரு சிறிய சன்னதியில் அருள்மிகு வல்லப கணபதி காட்சி தருகிறார். வலதுபுறம் ஒரு சிறிய சன்னதியில் ஸ்ரீ வள்ளி தெய்வானையுடன் அருள்மிகு சண்முகர் காட்சி தருகிறார். உள்ளே நுழைந்தவுடன் வலதுபுறம் நூற்றுக்கால் மண்டபம் உள்ளது. இம்மண்டபத்தில்தான் நடராஜர் அபிஷேகம் நடைபெறுகிறது. நுழைவு வாயிலை கடந்து சென்றவுடன் நாம் எதிரே காண்பது பலிபீடம், கொடிமரம், நந்தி மண்டபம் மற்றும் மூன்று நிலைகளை உடைய இரண்டாவது கோபுரம். இந்த கோபுரத்திலும் அழகிய சுதை சிற்பங்கள் காணப்படுகின்றன. இக்கோபுரத்தை ஒட்டிய மதிர்சுவரின் மேல் காரைக்கால் அம்மையார் வரலாறும் வலதுபுறம் மீனாட்சி திருக்கல்யாண வரலாறும் அழகிய சுதை சிற்பங்களாக சித்தரிக்கப்பட்டுள்ளன. மூலவரை தரிசிக்க உள்பிரகாரத்தில் செல்லும்போது சூரியன், அதிகார நந்தி, விஜயராகவ பெருமாள், தேவியருடன் சண்முகர், அகோர வீரபத்திரர், சப்த கன்னியர், நால்வர், காரைக்கால் அம்மையார், கார்கோடகன், முஞ்சிகேச முனிவர், பதஞ்சலி, அனந்தர், சண்டேச அனுகிரகர், எண்வகை விநாயகர் உருவங்கள் முதலிய சன்னதிகள் உள்ளன. கோஷ்ட மூர்த்தங்களாக விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்கை ஆகியோர் உள்ளனர்.
கணவனுக்கு மட்டுமே அர்ப்பணிக்கக்கூடிய அழகிய பெண்ணுருவை விட்டு பிரிந்து எலும்புக்கூடாய் பேயுரு எடுத்து தலையாலே நடந்து சென்று கைலை மலையில் உமையொரு பாகரால் அம்மையே என்று அழைக்கப்பட்ட புனிதவதி என்றும், காரைக்கால் அம்மையார் அவரது விருப்பப்படி திருவாலங்காடு திருத்தலத்துக்கு தலையாலேயே ஊர்ந்து வந்தார். அங்கே தாண்டவமாடும் இறைவனின் திருக்காட்சி கண்டு பரவசமிட்டு அவர் திருவடியின் கீழ் இருந்து என்றும் பாடி மகிழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். மூத்த திருப்பதிகம் உட்பட பல திருப்பதிகங்களை பாடிய sivan சேவடி நிழலிலேயே என்றும் இளைப்பாறல் அடைந்தார். ஐந்து அல்லது ஆறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த காரைக்கால் அம்மையார் தலையால் நடந்து வந்த பதி என்பதனை அறிந்து அதனை காலால் மிதிக்க அஞ்சி ஏழாம் நூற்றாண்டில் தோன்றிய திருஞான சம்பந்தர் அருகில் உள்ள பழையனூரிலேயே தங்கி திரு alangadu திருத்தலத்தை கருத்தார் கொண்டு கவி பாடியதாக வரலாறு சொல்கிறது. எனவே திருவாலங்காடு திருக்கோவில் மிக பழமை வாய்ந்தது என்பது வரலாற்று தகவலாகும்.